வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவள் முன் வைத்து வரலொட்டி ரங்கசாமியாகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
சென்ற திங்கட்கிழமை நாம் ஆன்மீக அகங்காரம், ஸ்பிரிச்சுவல் பிரைடு பற்றி பார்த்தோம். நாம் யாரிடமாவது அதிகப்படியாக அன்பு காட்டுகின்ற பொழுது, இறைவனை மற்றவர்களை விட அதிகமாக வழிபடுகின்ற பொழுது நம் மனதிலே நம்மையும் அறியாமல் ஒரு அகங்காரம் வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அகங்காரம் பெரிய ஆபத்தில் போய் முடியும். நமக்கு ஏதாவது துன்பம் வந்தால் நாம் பச்சை புடவைக்காரியிடம் எப்படி புலம்புகிறோம்? இந்த தெருவில் வசிப்பவர்களிலேயே அதிக நேரம் பூஜை செய்வது நான் தான், அதிக தரம் உன் கோவிலுக்கு வந்ததும் நான் தான், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை தருகிறாய் என்று அப்பாவியாக கேட்போம். அது அப்பாவித்தனம் இல்லை, சுத்தமான கலப்படமில்லாத ஆன்மீக அகங்காரம். சென்ற வாரமே பார்த்தோம், நாம் அன்பே காட்டாவிட்டாலும் பரவாயில்லை, அன்பு காட்டியதை அடுத்தவர்களுக்கு செய்ததை சொல்லிக் காட்டுவதுதான் இருப்பதிலேயே மிக மோசமான பாவம் என்பதை பார்த்தோம். நமக்கு ஆன்மீக அகங்காரம் வந்துவிட்டால் அதை அழிக்க பச்சை புடவைக்காரி படாத பாடுபடுவாள். எதனால்? பண்டாசுரன், மகிஷாசுரன் போன்ற லட்சோப லட்சம் அசுரர்களை தன் கால் சுண்டு விரல் நகத்தில் ஒட்டி கொண்டிருக்கும் அழுக்கால் அழித்து விடுவாள் என் அன்னை. ஆனால் நம் ஆன்மீக அகங்காரத்தை அப்படி அழிக்க முடியாது. ஏன்? இந்த ஆன்மீக அகங்காரம் ஒரு வகையில் புற்றுநோயை போன்றது, கேன்சர். புற்றுநோயை அழிக்க கீமோதெரப்பி, ரேடியேஷன், அறுவை சிகிச்சை என்று பல வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், அவை புற்றுநோயை அழிக்கும் பொழுது கூடவே நல்ல செல்களையும் அழித்துவிடும். அதேபோல் நம் ஆன்மீக அகங்காரத்தை அழிக்கும் பொழுது நம் ஆன்மீகத்தின் ஒரு பகுதியும் அழிந்துவிட வாய்ப்பிருக்கிறது. அதனால் ஒரு தேர்ந்த புற்றுநோய் மருத்துவ நிபுணரின் வல்லமையுடன் மிகவும் சாதுரியமாக நம் ஆன்மீக அகங்காரத்தை அழிப்பாள் நம் அன்னை. என்றாலும் அன் நம் அன்னைக்கே இது நுட்பமான வேலைதான். மாணிக்கவாசகர், நம்மாழ்வார் போன்ற மகான்களிடம் மருந்துக்கு கூட இந்த ஆன்மீக அதிகாரம் கிடையாது. எந்நேரமும் சிவபக்தியில் தோய்ந்திருந்த மாணிக்கவாசகர் சிவபெருமானிடம் எப்படி உருகுகிறார் பாருங்கள். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின்னும் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வாவென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
ஒருவேளை சிவபெருமான் கண்ணப்ப நாயனாரின் பக்தியை ஒரு அளவுகோலாக, ஒரு ஸ்டாண்டர்டாக, ஒரு கோல்டன் ஸ்டாண்டர்டாக வைத்துக்கொண்டு மற்றவர்களை எடை போட்டால் மாணிக்கவாசகர் போன்றவர்களால் கூட சிவபெருமானை அணுக முடியாதாம். நாம் எம்மாத்திரம்? கண்ணப்பன் அளவிற்கு அன்பில்லை என்று தெரிந்த பின்னும் என் அப்பனான சிவபெருமான் என்னை போன்ற ஒருவனை ஆட்கொண்டு நீ என்னை காண தில்லை நகருக்கு வா என்று சொன்ன அந்த வான் கருணை, அந்த சிறந்த கருணை இருக்கிறதே அப்பப்பா. பொன்னிறமுடைய அந்த பெருமானிடம், திருநீறு பூசிய அந்த தெய்வத்திடம் எனக்காக சென்றூதாய் கோத்தும்பி என்று உருகுகிறார் மாணிக்கவாசகர். நம்மாழ்வார் வேறு மாதிரி உருகுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் ஒழுக்கமில்லாதவன். யார் சொல்லுகிறார் பாருங்கள். நான் ஒழுக்கம் இல்லாவன் இல்லாதவன், என்னுடைய செய்வினை மிகவும் பெரிது. சீலமில்லா சிறிய நேலும் செய்வினையோ பெரிதால் ஞாலமுண்டாய் ஞானமூர்த்தி நாராயணா என்று என்று காலந்தோறும் யானிருந்து கைதலை பூசலிட்டால் கோலமேனி காணவாராய் கூவியும் கொள்ளாயே. உலகத்தை எல்லாம் உண்டவனே, ஞானத்தை வடிவாக உடையவனே நாராயணனே என்று யான் இங்கே இருந்து கொண்டு காலமெல்லாம் கையை தலைமேல் குவித்து கொண்டு அழைத்தாலும் காலந்தோறும் கைதலை பூசலிட்டால் அழகிய உன் திருமேனி காணும்படி நீ வரமாட்டாய், நீ இருக்கும் இடத்திற்கு என்னை கூவிக்கொள்ளவும் மாட்டாய். நான் யார்? நான் ஒரு ஒழுக்கமில்லாத சிறுவன் என்றாலும் என்னுடைய செய்வினை, நான் செய்த பாவங்கள் மிக மிக பெரியதாக இருக்கின்றனவே, அதனால் நீ என்னிடம் வரமாட்டாய் என்கிறார் நம்மாழ்வார். அடுத்த பாடலை பாருங்கள். கொள்ளமாளா இன்ப வெள்ளம் கோதில தந்திடும் என் வள்ளலேயோ வையம் கொண்ட வாமனாவோ என்று என்று நள்ளிராவும் நண்பகலும் நானிருந்தோலமிட்டால் கள்ளமாயா உன்னை என் கண்காண வந்தியாயே. இறைவனை கொள்ளமாளா இன்ப வெள்ளம் என்கிறார். இந்த தொடரை ஸ்லாகித்து பிரபல எழுத்தாளர் சுஜாதா பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறார். இறைவன் இன்ப வெள்ளம், அவனை கொள்ளும் அளவிற்கு நம் இதயத்திற்கு சக்தி இல்லை, வல்லமை இல்லை. பூவுலகை அளந்து கொண்ட வாமனனே, குற்றமில்லாததையெல்லாம் நாங்கள் அனுபவிக்க கொடுக்கின்ற தன்மை உடையவனே, ஆனந்த கடலை கொடுக்கும் வள்ளலே, சாதாரண கடல் இல்லை, கொள்ளமாலா இன்ப வெள்ளம். நள்ளிராவும் நண்பகலும் நான் இருந்து ஓலமிட்டால் கள்ளமாயனே என்னை காண நீ வரமாட்டாய் என்று எனக்கு தெரியும்.
நம்மாழ்வார் அடுத்து சொல்லும் வார்த்தைகளில் நம் மனதின் ஓரத்தில் ஒட்டி கொண்டிருக்கும் கொஞ்ச நஞ்ச ஆன்மீக அகங்காரமும் அழிந்து போய்விடும், அடையாளம் தெரியாமல் அழிந்து போய்விடும். அவர் சொல்கிறார், ஈவிலாத தீவினைகள் எத்தனை செய்திருக்கிறேன் தெரியுமா? ஈவு என்றால் அழிவு, அழிக்கவே முடியாத தீவினைகள் என்று சொல்லலாம். பிராயச்சித்தமே செய்ய முடியாத அளவிற்கு பாவங்கள் செய்திருக்கிறேன் என்று சொல்லலாம். நமது இந்து தர்மத்திலே எல்லா பாவத்திற்கும் பிராயச்சித்தம் இருக்கிறது. சில பிராயச்சித்தங்கள் கடுமையாக இருக்கும். பிராயச்சித்தங்கள் இல்லாத பாவங்களை நான் செய்திருக்கிறேன் என்று நம்மாழ்வார் உருகுகிறார். அவர் சொல்லுகிறார், ஈவிலாத தீவினைகள் எத்தனை செய்தனன்கொல் தாவி வையம் கொண்ட எந்தாய் தாமோதரா என்று என்று கூவி கூவி நெஞ்சுருகி கண்பனி சோர நின்றால் பாவினி என்று ஒன்று சொல்லாய் பாவியேன் காண வந்தேன். எத்தனை பாவங்கள் செய்தேன், பூலோகத்தை அளந்து கொண்ட எந்தையே தாமோதரனே என்று கூவி கூவி நெஞ்சம் உருகி கண்களிலே நீர் சோறும்படி நின்றால் பாவியேன் காணும்படி முன்னே வந்து நீ பாவி என்றாகிலும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா என்கிறார். நான் பாவங்கள் செய்த பாவிதான், ஆனால் அதை நீ நேரில் வந்து என்னை பார்த்து சொல்லேன், இந்த பாவியேன் காணுமாறு என் முன்னால் வந்து நின்று அட பாவி என்று நீ என்னை சொன்னாலும் போதும் என்று உருகுகிறார் நம்மாழ்வார். நோக்கி நோக்கி உன்னை காண்பான் யான் எனதாவியுள்ளே, நாக்கு நீள்வன் ஞானமில்லை நாள்தோறும் என்னுடைய ஆக்கையுள்ளும் ஆவியுள்ளும் அல்ல புறத்தினுள்ளும் நீக்கமின்றி எங்கும் நின்றாய் நின்னை அறிந்தறிந்தே. தன்னை பற்றி சொல்லும்போது சொல்கிறார், எனக்கு நாக்குதான் நீளம் ஞானமில்லை, நாக்கு நீள்வன் ஞானமில்லை. நோக்கி நோக்கி உன்னை காண்பான் யான் எனது ஆவியுள்ளே, என் ஆவியுள்ளே நோக்கி நோக்கி உன்னை பார்க்க முயற்சிக்கிறேன். என்னுடைய ஆவியுள்ளும் உடலிலுள்ளும் மற்ற புலன்களிலுள்ளும் வெளியிலும் அல்ல புறத்தினுள்ளும் எங்கும் நீக்கமின்றி நிறைந்திருக்கிறாய். உன்னை எப்பொழுது அறிந்து கொள்ளப் போகிறேன்? பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருள் இறைவன். புலன்களுக்குள் ஒன்றையும் விடாமல் எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் அந்தராத்மாவாய் நிற்கின்றனவே நிற்பவனே உன்னை அறிந்திருந்தும் இனிமையான வடிவை உடைய உன்னை காணும் பொருட்டு பலகாலும் பார்த்து யான் என் மனதிலே ஆசைப்பட்டேன் அறிவில்லாமையாலே என்கிறார் நம்மாழ்வார். அடுத்து தான் செய்த தர்மங்களை தான் செய்யாததையெல்லாம் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? எடகிலேன் ஒன்று அட்டகில்லேன் ஐம்புலன் வெல்லகில்லேன் கடவனாகி காலந்தோறும் பூப்பறித்தேத்தகில்லேன் மடவல் நெஞ்சம் காதல் கூற வல்வினையே நயற்பாய் தடவுகின்றேன் எங்கு காண்பன் சக்கரத் தன்னலையே.
என் தகுதி பார்த்து நீ தரிசனம் தருவதென்றால் அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நான் என்ன செய்தேன்? பசித்தவர்களுக்கு சோறிட்டேனா? இல்லையே. தாகத்தால் தவித்தவர்களுக்கு ஒருவாய் தண்ணீர் கொடுத்தேனா? இல்லையே. என் ஐம்புலங்களையும் அடக்கி வென்று உன்னை குறித்து தவம் செய்தேனா? இல்லையே. உன்னை பூவால் வழிபடுதல் புனிதமான கடமை என்று நினைத்து உன்மேல் மலர் தூவினேனா? இல்லையே. என்னுடைய அறிவில்லாத அன்பில்லாமையால் கடுமையாகி போன அந்த நெஞ்சம் காதல் மிகுதியால் உன்னை தேடி தேடி களைத்து விட்டது. என் சக்கரத்தன்னலே, பாவியாகிய நான் உன்னை எங்கே காணப்போகிறேன்? நாம் பெரிய பக்திமான் என்ற எண்ணம் அவ்வப்பொழுது வரும். நாம் மற்றவர்களை விட நல்லவர்கள் என்ற எண்ணம் அவ்வப்பொழுது தோன்றும். அப்பொழுது இந்த பாசுரத்தை மட்டுமாவது சொல்லுங்கள். எடகிலேன் ஒன்றட்டகில்லேன் ஐம்புலன் வெல்லகில்லேன் கடவனாகி காலந்தோறும் பூப்பறித்து ஏத்தகில்லேன் மடவல் நெஞ்சம் காதல் கூற வல்வினையே நயற்பாய் தடவுகின்றேன் இங்கு காண்பன் சக்கரத்தன்னலையே.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.